வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள். தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது. இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தோங்கன்னா ஆஹ் மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனேயே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான். சுக்கிரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி பெயர்ச்சியாகி தன்னுடைய விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார். அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார், விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும். ஏன்னா அந்த சூரியன் வலுவிழக்கும் போது சில விஷயங்கள், நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதை பத்தி தான் இப்போ நம்ம டீட்டெயில்டா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், எப்படியாவது வாழ்க்கையில வெற்றி பெற்றே ஆகணும் அப்படின்ற ஒரு விடாமுயற்சி அப்படின்றது இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். நிறைய நேர்மையான குணங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா யாருக்குமே ஒரு பாதகம் இல்லாமல் சில விஷயங்களை செய்யணும். யாருடைய மனமும் ஒரு நம்மளால ஒரு நோகடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. நம்ம யதார்த்தமா பேசுற பேச்சு மற்றவர்களினுடைய மனம் சஞ்சலப்பற்றக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக தன்னுடைய வார்த்தைகளை கையாளக்கூடியவர்கள் நம்ம மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதனாகப்பட்டவர். இந்த புதன் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்துல உங்களுடைய ஐந்தாம் இடத்துல, அதாவது உங்களுடைய ஐந்தாம் இடமாகப்பட்ட அந்த துலாம் ராசியில இருக்கிறார். இந்த துலாம் ராசியில இருக்கிறதுனால நிறைய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஒரு கிரகங்களோ ஒரு ராசி ராசிநாதனோ லக்னாதிபதியோ இருக்கும்போது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நன்மைகள் எந்த விதமான ஒரு முயற்சிகளுமே இன்றி அதுவே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த ஐப்பசி மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த மிதுன ராசியில பாத்தீங்கன்னா மிருகஷீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறாங்க. இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா வேலைய இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய வேலையும் போக மற்றவர்களினுடைய வேலையையும் இழுத்து போட்டு செய்து அவர்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும். அதாவது அவர்களுக்கு வருமானம் வருதோ இல்லையோ அதை பத்திலாம் இவங்க ஒரி பண்ணிக்கவே மாட்டாங்க. மற்றவர்களினுடைய மனதுல நம்ம இடம் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தின் பேரு இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த மாதிரியாகலாம் செயல்படுவதற்குண்டான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். மற்றவர்கள் மனதுல இடம் பிடிக்கும் போது தேவையில்லாத ஒரு குழப்பம், தேவையில்லாத ஒரு அவமானங்களை கூட சில இடத்துல இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி எல்லாம் நீங்க ஈடுபடாதீங்க. உங்களுடைய ராசிக்கும் அதுக்கும் செட்டே ஆகாது. ஏன்னா உங்களுடைய குணாதிசயங்கள் வேற. மற்றவர்களை ஒரு தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படின்னு நீங்க செய்யும் போது சில விஷயங்கள் அது மற்றவர்களுக்கு தவறாக போய் சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால நீங்க உங்களுடைய டேலண்டையும் உங்களுடைய திறமையையும் முழுமையான வரைக்கும் உங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அதுதான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போதைக்கு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்துல உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறாரு. இவர் பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தான் அந்த ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி வருகிறார். இதனால இந்த மாதத்துல இந்த ஐப்பசி மாதத்தின் முற்பகுதியில இந்த ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சொத்து சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகப்படியாக வரும். ஒரு அஹ் விலை குறைவான ஒரு இடம் வாங்குறதோ, விலை குறைவான ஒரு இடத்திற்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இந்த மாதிரியாக அந்த மதிப்பு குறைவான ஒரு விலையில உங்களுடைய ப்ராப்பர்ட்டிகளை சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து இந்த மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள்லாம் இருக்கு. இது வரைக்கும் பெற்றோர்கள் உங்களுக்கு தர மறுத்திருப்பாங்க. இந்த மாதம், இந்த ஐப்பசி மாதம் அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மிதுன ராசி என்பர்கள் வேலையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இந்த மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த சூரியன் நீச்சம் அடைகிறார். இந்த சூரியன் நீச்சம் அடைகிறதுனால எப்போதுமே மேலதிகாரிகள் உங்களுக்கு இதுவரைக்கும் சப்போர்ட்டா இருந்திருப்பாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் இதை பார்த்து செய்ப்பா, இனிமேல் இந்த மாதிரியான தவறு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிதான் உங்களைய அரவணைத்து சென்றிருப்பாங்க, உங்களை தட்டி கொடுத்து சென்றிருப்பாங்க.
ஆனால் இந்த மாதத்துல கொஞ்சம் கடுமையா நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சின்ன தவறு செய்தா கூட அதை ஒரு ப்ரெஷரா ஆக்கி உங்களுக்கு தேவையில்லாத ஒரு நெருக்கடியை கொடுத்து அவங்க வந்து உங்களை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு கூட போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால அந்த வேலையில மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். மிதுன ராசி என்பர்கள் மாணவ பருவங்கள் நல்ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய படிப்பு, உங்களுடைய திறமை, இது எல்லாமே கடும் உழைப்பு, அதையும் நம்ம மெயினா சொல்லணும். ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் மாணவர்கள் பாத்தீங்கன்னா கடுமையான உழைப்பு போடுவாங்க. அது சின்ன கிளாஸா இருந்தாலும் சரி, பெரிய கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, தன்னுடைய முழு ஆஹ் உழைப்பையும் அந்த இடத்துல போட்டு அதிகப்படியான ஒரு ஆஹ் டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மிதுன ராசி மாணவ பருவங்கள். இவர்கள் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஆஹ் படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். படிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குழந்தை கூட இந்த காலகட்டத்தில இருந்து படிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாடு வெளியூர்ல இருக்கிறவங்க திருமண ஏற்பாடு பண்ணக்கூடிய ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல அந்த உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த புதன் பகவான் வர்றதுனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண ஏற்பாடுகள்ல நல்ல ஒரு துரிதமான ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு வரன்கள் அமைவதற்குண்டான ஒரு நேரம், இதெல்லாமே ஒரு சாதகமாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி இந்த மாதத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல அதிசாரம் பெற்று உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த அமைப்புகள் ஒரு குடும்ப வாழ்க்கை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயத்துல காதல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நேரம். ஆனாலும் அந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகார விவகாரங்கள்ல தந்தையினுடைய சப்போர்ட்டு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்காது. அவர்களினுடைய முழு சம்மதத்தையும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு இரண்டு மாத காலத்திற்கு ஒரு காத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த தந்தையினுடைய மனமாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால மிதுன ராசி என்பர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், பிரிந்த காதல் மீண்டும் சேருமா அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் போடுறாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்குமே நிறைய ஒரு மெசேஜ் வரும், பிரிந்த காதல் ஒன்று சேருமா அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பிரிந்த காதல் ஒன்று சேருமா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த பிரிவு அப்படின்றது உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்துதான் அந்த பிரிவு அப்படின்றது ஏற்பட்டிருக்கும். இந்த கோச்சார நிலவரங்களினுடைய தன்மைகள் படி பிரிந்த ஒரு விஷயங்கள், உறவுகள் மீண்டும் சேருமா அப்படின்றது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயம். அது சொல்லவும் முடியாது. அப்படியே சொன்னா கூட அது ஒரு ஆஹ் பெரிய அளவுக்கு அது சாதகமாக இருக்காது. நிறைய உறவுகள், திருமண உறவுகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு டைமா தான் இருக்கும். ஏன்னா திருமண உறவுகள் தான் பாத்தீங்கன்னா என்றைக்குமே அந்த களத்திரஸ்தானம் அப்படின்றது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனா இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த களத்திரஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பிரிந்த ஒரு ஆஹ் திருமணங்கள் கூட மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.